காவலாளர்களே, எழுங்கள். ஜாதிகள் உங்கள் அழைப்புக்காக காத்திருக்கின்றன. இது ஒரு காவலாளர்களின் காலம். மீதமுள்ளவர்கள் பதிலளிக்க வேண்டும். இந்த நேரத்தில் கர்த்தரின் ஆவி ஒரு தெளிவான அழைப்பை விடுத்துள்ளார். காவலாளர்களே, எழுங்கள். வானம் பார்க்கும் கண்கள் மற்றும் கேட்கும் காதுகள் உள்ளவர்களை மீண்டும் சுவரில் தங்கள் இடத்தை எடுக்க அழைக்கிறது. இது ஒரு பொது அழைப்பு அல்ல. நம்ம வாழும் காலத்துக்கு இது ஒரு மூலோபாயமான நியமனத்திற்கானது. கவனமாக இருங்கள், நாம் பூமியில் ஒரு பெரும் மாற்றத்தின் தருணத்தில் இருக்கிறோம். அரசுகள் அதிர்கின்றன, ஜாதிகள் கொந்தளிக்கின்றன. ஜெசபேல் அரசாங்க வாசல்களில் ஊர்வலமாக நுழைகிறது. மந்திரவாதம் வெள்ளம் போல் எழுகிறது. ஆனால் தேவன், நான் சொல்கிறேன், தேவன் எதிரி வாசலை உடைக்கும் முன் நின்று பார்த்து எச்சரிக்கை ஒலிக்க ஒரு மீதமுள்ள காவலாளர்களின் படையை எழுப்புகிறார். இது காவலாளர்களின் காலம். காவலாளர்கள் எழுந்து வரவில்லை என்றால் எதிரி எங்கள் நகரங்களிலும் நாடுகளிலும் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் சுதந்திரமாகச் சுற்றி மேலாதிக்கம் பெறுவான். இந்த மாதம் அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸின் ஜெப தீம் காவலாளர்களை அழைக்கும் ஒன்றாகும். இவர்கள் இந்த நேரத்தில் மிகவும் முக்கியமானவர்கள். நாம் ஒரு புதிய காவலாளர் பயிற்சி பாதையையும் தொடங்குகிறோம். எனவே இதை நான் சிறிது விரிவாக விளக்கும் போது என்னுடன் சேருங்கள். ஒரு காவலாளர் என்றால் என்ன? ஒரு காவலாளர் என்பது ஒரு ஜெபக்காரரை விட அதிகமானவர். ஒரு காவலாளர் என்பது ஒரு தீர்க்க தரிசன காவலாளி. அவர் பரலோகத்துக்கும் பூமிக்கும் இடையில் நின்று தீய ஆவிகளின் திட்டங்களை தடுக்கவும், தெய்வீக இயக்கங்களை அறிவிக்கவும், வெளிப்பாடு மற்றும் ஜெபத்தின் மூலம் பிரதேசங்கள், குடும்பங்கள் மற்றும் கூட விதிகளையும் பாதுகாக்கவும் செய்பவர். ஏசாயா 67:7. கர்த்தர் கூறுகிறார், ஓ எருசலேம், உன் மதில்களில் நான் காவலாளர்களை வைத்துள்ளேன். அவர்கள் பகலும் இரவும் ஒருபோதும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். கர்த்தரை நினைவுபடுத்துகிறவர்களே, நீங்கள் மௌனமாக இருக்காதீர்கள். அவர் நிறுவும் வரை, அவர் எருசலேமை பூமியில் புகழாக ஆக்கும் வரை அவருக்கு ஓய்வளிக்காதீர்கள். கவனியுங்கள், இது ஒரு சோம்பேறி நிலை அல்ல. இது ஒரு விடாமுயற்சி, விழிப்புடன் நிர்வாக ஜெபத்திற்கு அழைப்பு. இப்ப நீங்கள் உங்களுக்கே கேட்கலாம், நமக்கு இப்பொழுது காவலாளர்கள் ஏன் தேவை? என்ன நடக்கிறது? முதலாவது, எதிரி தனது கண்காணிப்பை மேம்படுத்தியுள்ளான் என்பதால்தான். எப்படி கண்காணிக்கும் ஆவிகள் தேவாலயங்கள், குடும்பங்கள், நகரங்களில் சுற்றித் திரிகிறதோ, அதுபோலவே அதிகமான விவேகம் மற்றும் ஆன்மீக நுண்ணறிவுடன் காவலாளர்களும் எழ வேண்டும். நம் 1925 போர்களை 1995 வெளிப்பாடுகளுடன் எதிர்கொள்ள முடியாது. என்னை கேளுங்கள். இரண்டாவது, நாம் உலகளாவிய முற்றிலும் சிதறலோ அல்லது விழிப்போ என்ற எல்லையில் இருக்கிறோம்.
அந்த கோடு மிக நுண்ணியதாக உள்ளது. காவலாளர்கள் தீர்ப்பு மற்றும் இரக்கம், அழிவு மற்றும் விடுதலை ஆகியவற்றுக்கிடையே உள்ள பதற்றத்தை தக்க வைத்திருப்பார்கள். காவலாளர் ஜெபக்காரரின் தலையீடு இல்லாமல் இருள் கட்டுப்பாடின்றி உள்ளே புகுந்துவிடும். மூன்றாவது, நமக்கு இப்போது காவலாளர்கள் தேவை, ஏனெனில் பல ஜெபக்காரர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மத்தேயு 25 10 கன்னியர்கள் பற்றி கூறப்படுகிறது. 5 புத்திசாலிகள், 5 மூடர்கள். ஆனால் மணமகன் வந்தபோது அவர்கள் எல்லோரும் தூங்கினார்கள். இந்த காலத்தில் நமக்கு ஆன்மீகமாக விழித்திருக்கும் போராளிகள் தேவை. பல ஜெபக்காரர்கள் சோர்ந்துள்ளனர். அவர்கள் வெளிப்பாடால் அல்ல, மதச்சடங்குகள் மூலமே செயல்பட்டுள்ளனர். அவர்களுக்கு புது காற்று தேவை. நீங்கள் எங்கு இருந்தாலும் நாங்கள் உங்களுடன் நிற்கிறோம். காவலாளர்கள் வந்து ஜெபக்காரர்களுடன் சேர்ந்து வாயில் காவலர்களுடனும் கூட்டாக இணைந்து நிற்க வேண்டும். நான்காவது, ஏனெனில் அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பு தேவை. சாத்தான் நம்முடைய பிள்ளைகளை விரிசல், குழப்பம், திணிப்பு போதனை ஆகியவற்றால் இலக்காக் கொண்டு தாக்குகிறான். பள்ளிகளின் வாயில்களில் அல்லது நகரங்களின் எல்லைகளில் காவலாளர்கள் எங்கே? நம்ம நம்முடைய நிலைகளை பிடிக்காமல் விட்டுவிட்டால் நம்முடைய உரிமையை இழக்கிறோம். அப்படின்னா காவலாளர்கள் என்ன பண்றாங்க? இது ஒரு சிறிய பாடமாகும். நாம அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் மூலம் தீவிரமான காவலாளர் பயிற்சியை தொடங்கும் போது காவலாளர்கள் பெரும்பாலும் மற்றவர்கள் கவனிக்காததை காண்கிறார்கள். அவர்கள் அபாயம் நெருங்கும் போது எச்சரிக்கின்றார்கள். அவர்கள் துல்லியமான ஜெபமும் தீர்க்கதரிசன பார்வையுடனும் போராடுகிறார்கள். அவர்கள் மனிதர்களின் கருத்துக்கு அல்ல, பரலோகத்தின் திட்டத்திற்கு இணங்குகிறார்கள். அவர்கள் தேவனின் நோக்கங்களை மக்களில், இடங்களில், காலங்களில் பாதுகாக்கிறார்கள். கவனியுங்கள், எச்சரிக்கை மணி ஒலிக்கிறது. பகைவர் தடை செய்யாமல் வருகிறார். நாமும் தடை செய்ய முடியாது. காவலாளர்கள் தேவனின் ஆரம்ப எச்சரிக்கை அமைப்பாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் இடத்தை எடுத்துக்கொள்ளும் போது நகரங்கள் காப்பாற்றப்படுகின்றன, குடும்பங்கள் பாதுகாக்கப்படுகின்றன, நாடுகள் பாதுகாக்கப்படுகின்றன. அதனால்தான் அவேக்னிங் பிரேயர் ஹப்ஸில் இந்த மாதம் நாம் இந்த கருப்பொருளைச் சுற்றி ஒன்று கூடுகிறோம். காவலாளர்கள் எழுங்கள். ஒவ்வொரு நாட்டிலும் தீர்க்கதரிசி ஜெபக்காரர்களை அவர்களது பொறுப்பை ஏற்று பரலோகத்துடன் இணைந்து இருளை தள்ளி வைக்க அழைக்கிறோம். இது ஒரு ஜெபக்குழு அல்ல. இது பார்வையாளர்களுக்காக அல்ல. இது பரிசுத்த அவசரத்துடன் எரியும் தேவனின் மனது பூமியில் வெளிப்படும் வரை கவனித்து அழுது போராட தயாராக இருப்பவர்களுக்காக. அதனால் கேள்வி இது: நீங்கள் இந்த அழைப்புக்கு பதிலளிப்பீர்களா? இப்போதுதான் சுவரில் ஏற நேரம். இப்போதுதான் அலட்சியத்தை தள்ளிவிட்டு நீங்கள் வழிதவறி இருந்தால் உங்கள் பொறுப்புக்கு திரும்ப நேரம். இப்போதுதான் தேவனின் மீதமுள்ள படையுடன் ஒத்திசைந்து அறிவும் ஜெபமும் போரும் செய்யும் காவலாளர்களின் உலகளாவிய வலையமைப்பில் ஒரு பகுதியாக மாற நேரம். யோவேல் 1:1 இப்படி சொல்கிறது: சியோனில் கம்பை ஊதுங்கள், என் பரிசுத்த மலையில் எச்சரிக்கை ஒலியை எழுப்புங்கள். நாட்டின் அனைத்து குடியிருப்பவர்களும் நடுங்கட்டும், ஏனெனில் கர்த்தரின் நாள் வருகிறதே.
காவலாளர்களே, எழுங்கள். உங்கள் அழைப்புக்காக ஜாதிகள் காத்திருக்கின்றன. நான் Jennifer LeClaire, Awakening Prayer Hubs என்ற உலகளாவிய இயக்கத்தின் நிறுவனர். நீங்கள் எங்களுடன் சேர்ந்து பணியாற்ற வருமாறு நான் அழைக்கிறேன். awakeningprayerhubs.com.new என்ற இணையதளத்திற்கு சென்று எங்களை பற்றி மேலும் அறியுங்கள். 120க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள சமூகத்தின் சூழலில் நீங்கள் சேரும்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். தேவன் ஆசீர்வதிப்பாராக.
முழு உலகமும் ஒரு நெருக்கடியில் உள்ளது. மேலும் காலத்தின் அறிகுறிகள் வேகமாக முன்னேறுகின்றன. நாம் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையில் இருக்கிறோம். மேலும் எதிரி தனது காலம் குறைவாக இருப்பதை அறிவான். ஆனால் 2007ஆம் ஆண்டு கடவுள் என்னை நள்ளிரவில் எழுப்பி மூன்றாவது பெரிய விழிப்புறுத்தல் குறித்து என் இதயத்துடன் பேசினார். இப்போது நாம் இதற்கு முன்பு இருந்ததை விட இன்னும் நெருக்கமாக இருக்கிறோம். அதனால்தான் 1 மில்லியன் விழிப்புணர்வு மனப்பான்மை கொண்ட ஜெபக்காரர்களை விண்ணுக்கு ஒரு புதிய வேண்டுகோளை செய்ய என்னுடன் சேர அழைக்கிறேன். நான் மீதமுள்ள ஜெப வீரர்களை எங்கள் தேவாலயங்கள், குடும்பங்கள் மற்றும் நாடுகளை ஆட்கொண்டு வரும் இருளை தடுக்க ஒருமனதாக ஒன்று சேர அழைக்கிறேன். எதிரி கொந்தளிக்கிறான். பெரிய வீழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் எப்போதும் ஒன்றுபட்ட ஜெபத்துக்கும் நோன்புக்கும் பதிலளிக்கிறார். 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸ் இல் என்னுடன் மற்றும் ஜெபக்காரர்களுடன் சேருங்கள். ஒன்றாக நம் வரலாற்றின் போக்கை மாற்ற முடியும். விழிப்புணர்வு பிரேயர் ஹப்ஸ் காம் இந்த இயக்கத்தில் சேருங்கள்.